அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ALP astrologer S Somasundhramurthy, திருச்சியிலிருந்து. 31/8/2005 இந்த ஜாதகம் பிறந்த ஜாதகம். பிறக்கும்போது ஜென்ம லக்கணமானது மீன லக்கணம். 18 வயசு 7 மாசம் 4 நாள் ஆகுது. இவருடைய உடம்பும் மனசும் வளர்ந்த மாதிரி வளர்ந்து வந்த லக்கணம் ஜாதக ரீதியாக ALP லக்கணம் ரிஷப லக்கணம். அதுல கார்த்தி நட்சத்திரம் 2ஆம் பாதம் போயிட்டு இருக்கு. சரி, இப்போ இந்த 1ஆம் இடத்துக்கும் 6ஆம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் பெறுகிற சுக்கிரன் இங்க இருக்கிறார், 5ல் இருக்கிறார். அப்ப 1ஆம் இடங்கிறது புகழ், கீர்த்தி, அந்தஸ்து, அதிகாரம், ஆளுமை திறன் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு ஏழு லக்கணத்திலிருந்து 5ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது. இது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் அவருக்கு நல்லபடியாக கொடுக்கும். சரி, ஆனா இந்த ஜாதகருக்கு 8ஆம் அதிபதியா இருக்கக்கூடிய குருபகவானோட அந்த சுக்கிரன் சேர்றார். அப்ப இது சம்பந்தமான அனைத்து விஷயங்களையும் புகழ், கீர்த்தி, அந்தஸ்து, அதிகாரம், ஆளுமை திறன், அறிவுத்திறன் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே ஜாதகருக்கு அட்டமாதிபதியா இருக்கக்கூடிய விஷயங்கள்ல பாதிப்பை உண்டு பண்ணக்கூடிய அதிகாரமாக இந்த குரு பகவான் அமைந்து விடுகிறார். அப்ப 6ஆம் இடத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிரன் யாரு? ருணரோக சத்துரு பாதைகளை அமைக்கக்கூடிய காலகட்டமாக ஜாதகருக்கு இருக்கும். சரி, அப்ப ருணரோக சத்துரு எதுல வருது? அவருடைய உடல் சார்ந்த விஷயங்களை பாதிக்கக்கூடிய விஷயத்தையும், பூர்வீகம், குலதெய்வம், அதே மாதிரி முன்னோர்கள், தாத்தா வழி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி ஆழ்மனம், இந்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்திலையுமே ஜாதகருக்கு பாதிப்பு கொடுக்கக்கூடிய காலகட்டமாக ஜாதகருக்கு அமையக்கூடிய காலகட்டமாக இருக்கு. சரி, இப்ப அவருடைய கேள்வி என்ன அப்படின்னா, வெளிநாட்டுல படிக்கிற yogam இருக்கா? 18 வயசு ஆயிருது, வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குமா அப்படின்னா, இந்த 2க்கும் 5க்கும் ஆதிபத்தியம் பெறுகிற புதன் 2ஆம் இடமா வரக்கூடிய புதனா இருக்கிறனால ஏழு பிள்ளைக்கு 2 படிப்பு, மேற்படிப்பு அதுதான். அப்ப எது சம்பந்தமான படிப்பை படிப்பார்? கம்யூனிகேஷன், ITI, ஆய்வு சம்பந்தமான படிப்பு, டெக்னிக்கல், டெக்னீசியன், சரிங்களா, டெக்னீசியன் சம்பந்தமான படிப்பு, ஷேர் மார்க்கெட் சம்பந்தமான படிப்பு, share market, artificial intelligence, இது போன்ற படிப்புகளை அவர் மேற்கொள்ளலாம். சரி, இந்த ரெண்டுக்கும் அதிபதியா இருக்கக்கூடிய புத பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறனால கம்யூனிகேஷன் சம்பந்தமான படிப்பு சார்ந்த விஷயங்களிலேயே ஜாதகர் ஈடுபடலாம். ஆனா இந்த 2ஆம் இடத்துக்கு 11ல இந்த செவ்வாய் இருக்கிறார். ஏழு லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார். அப்ப ஜாதகர் கேட்ட கேள்வி என்ன? வெளிநாடு போய் நான் படிக்க முடியுமா அப்படின்னு கேட்கிறாரு. தாராளமா வெளிநாடு போய் அவர் படிப்புக்காக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புக்கும் வருமானம் அவர் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புக்கும் ஜாதகர் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பை ஜாதகருக்கு உருவாக்கும். இந்த செவ்வாய் வந்து நெருப்புக்கு அதிபதிங்கிறதுனால எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்கல், மண் சார்ந்த படிப்பு, மண் கட்டடம் சம்பந்தமான படிப்பு, சிவில் இன்ஜினியர், அதே மாதிரி செவ்வாய்ங்கிறது போலீஸ், ராணுவம் போன்ற படிப்பு, விளையாட்டுத்துறை, மிலிட்டரி போன்ற தொழில் படிப்பாக அவர் கையில் எடுத்துக்கொண்டால் இந்த ஜாதகருக்கு நல்ல யோகமான அமைப்பை இந்த ஜாதகத்துக்கு செவ்வாய் கொடுப்பார். இந்த செவ்வாயோட காலகட்டம் 2 வருஷம் 2 மாசம் 20 நாளுக்குள்ள இந்த ஜாதகர் இது சம்பந்தமான படிப்புகளை எதை கையில் எடுத்தாலும் இந்த ஜாதகருக்கு பிரச்சனைகள் உண்டு. ஆனா படிப்பை முடுக்கக்கூடிய அதிகாரம் இங்கு இல்லாமல் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய படிப்பை இந்த ஜாதகருக்கு கொடுத்துவிடும். எப்படி இந்த ஏஆர்பிங்கிறது விம்சோத்திரி தசான்னு சொல்றோம். இந்த புதன் தசையில சந்திர புத்தி, புதன் 2 5 கூடியவர், படிப்புக்குண்டான தசா புத்தியாக அவர் இருக்கிறார். இந்த ஜாதகத்துல சந்திரனும் சேர்ந்து 3ஆம் படத்துல இருக்கிறனால அதிகமான படிப்பு சம்பந்தமான விஷயங்களை அவர் எடுத்துக்கொண்டார் என்றால் இந்த ஜாதகருக்கு இந்த காலகட்டம் படிப்புங்கிறது நல்ல நிலையில் வரக்கூடிய வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்பை இந்த ஜாதகம் கொடுத்துவிடும். ஆனா 5ஆம் இடத்துல லக்னாதிபதியோடு அட்டமாதிபதி சேர்றதுனால அங்கே செல்வதற்கு உடம்பும் மனசும் ஒத்துழைக்க வேண்டும். சரி, இந்த 7 லக்னத்துக்கு 7 8 9ஆம் இடத்துல இந்த கார்த்திகை சன்ன 2ஆம் பாதமான D9 சொல்றோம். D9ங்கிற நவாம்ச புள்ளி 9ஆம் இடத்துல போகிறதுனால 3 6 9 12 தாப்பனாருடைய கர்மாவளி நடக்கிறதுனால ஜாதகருக்கு இந்த ஆண்டு செல்வதை விட அடுத்த ஆண்டு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்ளலாம் என அவரிடம் கூறப்பட்டது. இது போன்ற ஆய்வுகளை அவர்களுக்கு மனமும் சந்தோஷப்படும்படி சொல்வதற்கு ஏஎல்பி மூலியமாகவே சாத்தியம். பாரம்பரியத்திலையும் சொல்ல முடியும். ஆனா இது போன்ற நுணுக்கமாக அவருடைய கேள்விக்கு தகுந்த பதிலை நாம் கொடுப்பதற்கு ஏஎல்பி முறை மட்டுமே சாத்தியம். இந்த ஆய்வை எங்களுக்கு கற்றுக் கொடுத்த போதித்தருளிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு அடுத்த ஆய்வில் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.